2026 தமிழகத்துல சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கு. அதற்காக இப்போதிலிருந்தே தமிழக அரசியல் களமானது சூடுபிடிக்க தொடங்கி உள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. அதே போல திமுகவை பொறுத்தவரை திமுக கடந்த தேர்தலில் இருந்த அதே கூட்டணியை தற்போது வரை மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாங்க. அந்த கூட்டணியில விரிசல் ஏற்படுமா அப்படிங்கிறத தேர்தல் நெருங்கும் பொழுதுதான் நம்மளால சொல்ல முடியும். கூட்டணிக்கு தலைமை வகிக்கின்ற கட்சிங்க எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு சீட்டுகளை கொடுக்கிறது, அவங்களுக்கு எந்தெந்த இடத்தை ஒதுக்குறது உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகளை ஈடுபட்டு வர்றாங்க. அதே போல கூட்டணியில இடம் வகிக்கின்ற சிறிய கட்சிகள் நம்ம தலைமையிடமிருந்து எத்தனை சீட்டுகளை பெறுறது, அவங்களுக்கு எப்படியெல்லாம் நெருக்கடி கொடுத்து நம்மளோட சீட்டுகளை அதிகரிக்கலாம் அப்படிங்கிறதையும் யோசிச்சு வர்றாங்க. இதுவரை தமிழகத்தில் நடந்த சட்டப்பேரவை தேர்தல்களை விட இந்த தேர்தல் மிகப்பெரிய பணப்புழக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. ஏனென்றால் திமுக தொடர்ச்சியாக 2 முறை ஆட்சி அதிகாரத்தை சுவைத்ததே இல்லை. அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர எதையும் செய்வார்கள். அதே போல அதிமுகவை பொறுத்தவரை இதுவரை, அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு அதிமுகவின் தலைமை மிகவும் பலவீனமாக இருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கும் நிலையில அவங்களும் எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக எதுவும் செய்வாங்க. திமுகவை பொறுத்தவரை முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களால் செய்ய முடியாத, அதாவது தொடர்ச்சியாக 2 முறை ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழல் இருந்த நிலையில இந்த சாதனையை ஸ்டாலின் அவர்களின் தலைமையில இதை செய்து காட்டணும் அப்படிங்கிற முனைப்போட இருக்கிறாங்க. அதே போல அதிமுகவை பொறுத்தவரை ஐயா எடப்பாடி அவர்கள் தலைமையேற்ற பிறகு பல்வேறு தோல்விகளை சந்திச்சிருக்கு. இவரோட தலைமை சரியில்லை அப்படிங்கிற பேச்சு ஏற்பட்டிருக்கிறதுனால எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற முனைப்புல அவங்களும் இருக்காங்க. அதே போல இந்த 2 கட்சிகளுக்கு மாற்றாக புதுவரவாக விஜய் அவர்கள் தமிழக அரசியல்ல புதிய வருகையாக இருக்கிறது. அவரையும் தமிழக அரசியல் உற்று நோக்கி கொண்டு இருக்கும் சூழல்ல இதுவரைக்கும் ஒவ்வொரு தேர்தலையும் தனிச்சையே களம் கொண்டுட்டு இருக்க சீமான் அவர்கள் மீதுதான் அனைவரின் பார்வையும் பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, திமுகவின் வலிமையான கூட்டணியை வீழ்த்தணும் அப்படின்னா சீமான் அவர்கள் இல்லாம அந்த கூட்டணியை வீழ்த்துறது என்பது மிகப்பெரிய கடினம் என்பதை அதிமுக தலைமையும் சரி பாஜக தலைமையும் நன்கு உணர்ந்திருக்கு. எப்படியாவது சீமான் அவர்களை பாஜக கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுல பாஜக தலைமை மிகவும் தீவிரமாக இருக்கிறதா கூறப்படுகிறது. சீமான் அவர்களுக்கு பல்வேறு ஆஃபர்களையும் பாஜக தலைமை கூறியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதாவது என்டிஏ கூட்டணியோட சிஎம் கேண்டிடேட்டா சீமான் அவர்களை அறிவிக்கவும் அவங்க தயாராக இருப்பதாகவும் கூறப்படும் நிலையில இவை அனைத்தையுமே சீமான் அவர்கள் உதறி தள்ளிட்டு எனக்கு எதுவும் வேணாம், நான் தோல்வியே அடைஞ்சாலும் பரவாயில்ல, நான் தனிச்சு நின்னுக்கிறேன், 234 தொகுதியிலும் நான் தனித்து வேட்பாளரை களமிறக்க போறேன், எனக்கு என்னுடைய இலக்குங்கிறது வேற, நான் தொடர்ந்து தனிச்சு நிக்கிறதுக்கு காரணம் தனிச்சு பெரும்பான்மையோடு இந்த ஆட்சி கட்டில அமரணும், நான் கூட்டணி அமைச்சு ஆட்சியை பிடிச்சி என்னுடைய கனவை நிறைவேற்ற முடியாது, அதே போல பாஜக என்னுடைய கொள்கை எதிரி அல்ல, மனித குலத்திற்கே எதிரி, ஒருபோதும் பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படிங்கிறத உறுதியா சொல்லிட்டதாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து சீமான் அவர்கள் கூறுவது என்ன அப்படின்னா, கூட்டணி என்பது தேர்தல் நேரங்கள்ல அவர்களுக்கான தேவைக்காக வைக்கப்படுகிறது, ஒருபோதும் மக்கள் நலனுக்காக கூட்டணி வைக்கப்படல அப்படிங்கிறது தான் சீமானோட கருத்தாகவும் இருக்கிறது. ஒரு காலத்துல நாம் தமிழர் கட்சியெல்லாம் ஒரு கட்சியா அப்படின்னு நினைச்சவங்க மத்தியில இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இல்லாம தமிழகத்துல ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு மற்ற கட்சிகள் நினைக்கும் அளவிற்கு இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்கு. இதுக்கு காரணம் சீமான் அவர்களின் மிகப்பெரிய உழைப்பு தான். நாம் தமிழர் கட்சி இல்லாம தமிழகத்துல ஆட்சி அமைக்க முடியாதுன்னு மற்ற கட்சிகள் நினைக்க தோன்றிடுச்சு. அதே போல நாம் தமிழர் கட்சி இல்லாம தமிழகத்திற்கு மாற்றமே இல்லை அப்படின்னு மக்கள் என்னைக்கு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு தான் தமிழகத்துல மிகப்பெரிய மாற்றம் நிகழ வாய்ப்பு இருக்கு. அந்த மாற்றம் ரொம்ப தூரத்துல இல்ல, வரும் 2026லயே அந்த மாற்றம் நிகழப்போகிறது என்பதுதான் அரசியல் விமர்சகர்களின் கருத்தாகவும் இருக்கிறது.